ஸோ நரகம் படைக்கப்பட்டதுடைய அதன் பின்னாடி உள்ள ஞானங்களும் மேலும் நன்மைகளும் நம்ம பார்க்க போகிறோங்க. முதலாவது நாம் தெரிந்து கொள்ள விஷயம், அல் குரான்ல நம்ம அடிக்கடி படிக்கக்கூடிய ஓதக்கூடிய ஒரு விஷயம், அல்லாஹ் எதையும் வீணுக்காகவும் விளையாட்டுக்காகவும் உருவாக்குவதில்லை. ஜஹன்னம் அதாவது நரகம் கூட மனிதன் மற்றும் ஜின்னுக்கு ஒரு சோதனையாகும். அல்லாஹ்வுடைய நீதி மற்றும் கருணை இவையெல்லாம் வெளிப்படுத்தும் மகத்தான நோக்கத்திற்காக உருவாக்கப்பட்டது என்று சொல்லலாம். அல்லாஹ் ஆலம். அல்லாஹ்வுடைய நீதி அல் அதுல் வெளிப்படுதல். ஜஹன்னம் வந்து அல்லாஹ்வுடைய முழுமையான நீதியை காட்டுகிறது. ஒவ்வொரு தவறு செய்யக்கூடியவருக்கும் உரிய தண்டனையை அங்கே பெறுறார். ஸோ உங்கள் இறைவன் யாருக்கும் அநியாயம் செய்ய மாட்டான் இல்லைங்களா? இரண்டாவது விஷயம், இரண்டாவது ஞானம் நன்மை என்று சொல்லணும்னா அல்லாஹ்வுடைய கோபமும் வெளிப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. ஜஹன்னம் இல்லை என்றால் அல்லாஹ்வுடைய சக்தியும் அல்லாஹ்வுடைய குதிரத்து அல்லாஹ்வுடைய எதிர்ப்பு இது எதையும் நம்மளால் காண முடியாது. ஸோ சொர்க்கம் அல்லாஹ்வுடைய கருணையின் வெளிப்பாடாக இருக்கு. நரகம் வந்து அல்லாஹ்வுடைய நீதியுடைய வெளிப்பாடாக இருக்கு. இவை இரண்டும் அல்லாஹ்வுடைய ஆளுமையின் பரிபூர்ணத்தை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கு. நான்காவது விஷயம் பார்த்தீங்கன்னா இப்திலா, படைப்புடைய சோதனைகள். ஜஹன்னம் இருப்பதை அறிந்ததால் மனுஷன் என்ன செய்யறான்? மனிதர்கள் ஜின்கள் வந்து அறிவோடு செயல்படுகிறார்கள். அதில் போகக்கூடாது என்று இந்த வாழ்க்கையே சோதனைக்குரிய ஒரு கூடமாக ஆகிறது. நாம் மனிதர்களுக்காக ஒவ்வொன்றையும் சோதனையாக உருவாக்கணும் என்று அல்லாஹ் சொல்றான் குரான்ல. ஸோ மனிதனுக்கான ஒரு சோதனை தான் இந்த இடம் என்பது. அடுத்தது அல்லாஹ்வுடைய ஞானம், அல் ஹக்கீம், அல்லாஹ் அல் ஹக்கீமாக இருக்கான். அல்லாஹ்வுடைய ஞானம் வெளிப்படுத்தல். ஜஹன்னம் மூலியமாக, நரகத்தின் மூலியமாக அல்லாஹ்வுடைய தீர்மானத்தின் முழுமையான ஞானம் வெளிப்படுகிறது. இந்த உலகத்துல ஒருத்தர் தவறு செஞ்சு தப்பிச்சிடலாம், ஆனா அங்க முடியாது. ஆறாவது அல்லாஹ்வை பயப்படுதல், ஹவுஃப், இது வந்து வெளிப்படக்கூடிய விஷயமாக இருக்குது. நம்பிக்கையாளர்களுடைய உள்ளத்துல இதை நினைக்கும் போது அவங்க கண்ணீர் வடிக்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. பாவத்தை விட்டு விருண்டோடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அவங்களுடைய உள்ளம் என்ன ஆகுது? சாஃப்டாக ஆகுது. அல்லாஹ்வை அதிக அதிகமாக பயப்படுகிறது. அல்லாஹ்வின் பால் நெருக்கமாகிறது. இது எல்லாத்துக்கும் என்ன காரணமாக இருக்கு? நரகம் என்ற ஒரு படைப்பு இருப்பது. ஏழாவது, நல்ல அமல்கள் செய்யவும் தௌபா செய்யவும் இது ஊக்குவிக்கக்கூடியதாக இருக்கு. என்கரேஜ் பண்ணுது நம்மளை. ஜஹன்னம் வந்து என்ன செய்யுது? ஒரு பயத்தை ஏற்படுத்துகிறது. அல்லாஹ்விடம் தௌபா செய்ய வேண்டும் என்ற அந்த ஒரு எண்ணத்தை உருவாக்குகிறது. உள்ளத்தை சுத்தப்படுத்துவதற்கு அது வழிவகுக்கிறது. தஸ்கியத்துன் நஃப்ஸ் செய்வதற்கு முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கு. அடுத்து எட்டாவது விஷயம், அகங்காரமாக குஃபுர் செய்தவர்கள், அல்லாஹ்வை நம்ப மறுத்தவர்களுக்கு ஒரு தண்டனைக்கான இடமாக இருக்கு. நியாயமாக தண்டனையை பெறுகிறார்கள் அவரவர்கள் நரகத்தில் அவங்க இந்த துன்யால செஞ்ச விஷயங்களுக்கு. ஒன்பதாவது, அல்லாஹ்வுடைய உண்மை ஹக்கு வெளிப்படுதல். அதாவது ஜஹன்னம், சொர்க்கம் ஆகிய அனைத்தும் அல்லாஹ்வின் வாக்குறுதிகளை உண்மைப்படுத்துகின்றன. நிச்சயமாக அல்லாஹ்வுடைய வாக்குறுதிகள் அனைத்தும் உண்மையாகும். சூரா யூனுஸ்ல நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? மேலும் உண்மையும் பொய்யும் வேறுபடக்கூடிய விஷயமாக இருக்கு. அதாவது 10வது விஷயம் வந்து உண்மையும் பொய்மையும் வேறுபடுத்தப்படுதல். அதாவது ஜஹன்னம் வந்து நேர்மையானவர் யார், மேலும் வந்து பொய் உரைக்கக்கூடியவர் யார், நம்பிக்கையாளர் யார், நம்ப மறுக்கக்கூடியவர் யார் என்று ஒவ்வொருத்தையும் வேறுபடுத்தக்கூடியதற்கு ஒரு கிரைட்டீரியானவராக இருக்கு அந்த இடத்துல. 11வது விஷயம், சில நம்பிக்கையாளர்களுக்கான தூய்மையும் சுத்திகரிக்கக்கூடிய இடமாகவும் அது இருக்கு. பாவம் செய்த முஸ்லிம்களுக்கு ஜஹன்னம் தற்காலிக தூய்மைக்கான இடமாக இருக்கு. இதன் மூலம் அவர்கள் சொர்க்கத்திற்குள் புகுந்தால் சுத்தமான நபர்களாக அவர்கள் நுழைவார்கள், அவர்களுடைய தண்டனையை பெற்றுவிட்ட பிறகு. 12வது விஷயம், சொர்க்கத்தின் மதிப்பை நம்மளால் உணர முடியுது. ஜஹன்னம் என்று ஒன்று இல்லை என்றால் மனிதன் என்ன செய்வான்? சொர்க்கத்துடைய அழகையும் சொர்க்கத்துடைய அந்த மதிப்பையும் முழுமையாக அவனால் புரிந்து கொள்ள முடியாது. அதனுடைய பெருமதியை அவனால் புரிந்து கொள்ள முடியாது. 13வது விஷயம், அல்லாஹ்வுடைய கருணை மற்றும் தண்டனையுடைய சமநிலை வெளிப்படக்கூடிய விஷயமாக இருக்கு. அதாவது இருளாகட்டும் வெளிச்சமாகட்டும், உண்மையாகட்டும் பொய்யாகட்டும், சொர்க்கம் மற்றும் நரகமாகட்டும், அனைத்தும் அல்லாஹ்வின் தூய்மை, நீதி, கருணை இவை அனைத்தையும் வெளிப்படுத்தக்கூடிய விஷயங்களாக இருக்கு. 14வது விஷயம், அல்லாஹ்வுடைய ஆளுமை மற்றும் அதிகாரம் வெளிப்படுதல். அதாவது ஜஹன்னம் அல்லாஹ்வின் முழுமையான ஆளுமையை வெளிப்படுத்துகிறது. யாரும் அவன் அதிகாரத்திலிருந்து தப்பி ஓடிவிட முடியாது. 15வது விஷயம், படைப்பை வந்து தாழ்மையோடு வைத்திருக்கிறது, பணிவோடு வைத்திருக்க இது உதவுகிறது. ஸோ நரகத்துடைய பயம் என்ன செய்யும்? அகங்காரத்தை அழிக்கக்கூடியதாக இருக்கு, பணிவை வளர்க்கக்கூடியதாக இருக்கு மனுஷனுடைய விஷயத்துல. ஸோ மனிதன் அல்லாஹ்வை நோக்கி நாட வைக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. 16வது விஷயம், ஒவ்வொரு தலைமுறைக்கும் நிலையான பாடங்கள் இருக்கிறது. அதாவது ஜஹன்னம் வந்து ஜஹன்னத்துடைய உண்மை வந்து எல்லா காலத்திலையும் ஒரு எச்சரிக்கையாக இருக்கு. நான் இதை பற்றி சொல்லப்படவில்லையே என்ற மனுஷன் சொல்ல முடியாது. தெரிந்திருந்தால் நல்லவனாக வாழ்ந்திருப்பேன் என்று சொல்ல முடியாது. 17வது விஷயம், அல்லாஹ்வுடைய தீர்மானத்தை நிறைவேற்றுதல் அதற்கான ஒரு காரியமாக இருக்கு. ஜஹன்னம் வந்து அல்லாஹ்வுடைய மாபெரும் தீர்மானத்தின் ஒரு பகுதியாக இருக்கு. அனைத்து நிகழ்வுகளும் அல்லாஹ்வுடைய ஞானத்தால் தான் நிகழ்கின்றன. நம்ம அல் குர்ஆன்ல பார்க்கக்கூடிய சூறாக்கள். 18வது விஷயம், அல்லாஹ் அல் முஈஸ், அல்லாஹ் தான் இஸ்ஸத்தை வழங்கக்கூடியவனாக இருக்கிறான் மனிதர்களுக்கு சொர்க்கத்தின் மூலியமாக. அல்லாஹ் சிலர் என்ன செய்வான்? இழிவுபடுத்துவான் ஜஹன்னத்தின் மூலியமாக. ஸோ அவரவர்களுக்கு ஏற்றவற்றை தருவதற்கு, வெளிப்படுத்துவதற்கு, முழுமையான கட்டுப்பாட்டை வெளிப்படுத்துவதற்கு இதுக்கு ஒரு காரணமாக இருக்கிறது. 19வது விஷயம், நபிகளாருடைய செய்தியை, ரிசாலத்தை வலுப்படுத்தக்கூடியதாக இருக்கு. அனைத்து நபிகளும் ஜஹன்னத்தை எச்சரித்தாங்க. இதன் மூலம் அவங்களுடைய உண்மை மற்றும் நேர்மை நிரூபிக்கப்பட்டது. 20வது விஷயம், அல்லாஹ்வுடைய ராஜ்யத்தின் பரிபூர்ணத்தை வெளிப்படுத்தக்கூடிய இடமாக இருக்கு. ஒரு முழுமையான ராஜ்யத்தில் கருணை என்பதும் இருக்கணும், தண்டனை என்பதும் இருக்கணும். இரண்டு பகுதிகளும் இருக்க வேண்டும். ஜஹன்னம் இதற்கு உதவக்கூடியதாக இருக்கு. ஸோ முடிவாக நம்ம பார்க்கணும்னா குலாசாவாக, அல்லாஹ் எதையுமே வீணாக படைக்கவில்லை. ஜஹன்னம் கூட மனிதர்களையும் ஜின்களையும் சோதனை செய்யக்கூடிய இடமாக இருக்கு. நீதியையும் கருணையும் வெளிப்படுத்தக்கூடிய இடமாக இருக்கிறது. நன்மை எது தீமை எது என்று பிரித்து காட்டும் ஒரு பெரும் திட்டத்தின் பகுதியாக உருவாக்கப்பட்டது. அல்லாஹ் ஆலம்.